ஹாய் வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப இம்பார்ட்டண்டான ட்ராக். இங்கே இவங்க நினைவு பெற்றுட்டாங்க. அங்கே காவேரிக்கு ஒரு பக்கம் பதட்டம் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல இவங்க ப்ரெக்னென்ட்டுங்கிறத எவ்வளோ நாள் மறைக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்னொரு ட்ராக்ல பேசலாம். பட் இதில் ரொம்ப முக்கியமான டே என்னென்னா இன்றைக்கான ஷூட்டிங் தான் இது. ஆனால் நேற்று நம்ம வெண்ணிலா கொடுத்துருந்தாங்களே அந்த ஷூட்டிங் அப்டேட் பார்த்திங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினம் அன்னைக்கு வந்து இந்த அப்டேட்ஸ்லாம் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. மேபி இந்த ஷூட் வேணால் இன்னைக்கான ஷூட்டாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து வெண்ணிலா தாத்தாலாம் அனுப்பிச்சிருந்தாங்க இல்லையா அந்த அப்டேட்டு. பட் அவங்களோட வீடியோ நேற்று அவங்க கொடுத்த அப்டேட்லாம் நேற்று எடுத்த ஷூட்டாக இருக்காது, முன்னாடியே எடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன கெஸ். அதே மாதிரி நேற்று எடுத்துகிட்டு வேக வேகமாக டப்பிங்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி கொண்டுட்டு வர மாட்டாங்க சீனில், அதுவும் ஒரு புரிதலுக்காக. எனிவேஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் விஜயோடைய இந்த அப்டேட் அன்றைக்கி தான் நம்மளுடைய இபி எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து காவேரியும் தாத்தா வீட்டில் இருக்காங்கன்ட்டு அந்த மேலே துளியூண்டு வந்து அந்த பெயிண்ட்டுக்கு ப்ரௌன் கலர் மாதிரி சம்திங் காவி கலர் அந்த மாதிரி தெரியுது பாருங்க, அது விஜய் வீடு அப்படின்னு நம்ம கணிச்சிருக்கோம். இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம். பட் நம்ம காவேரி அங்கே போயிருக்காங்க அப்படின்ட்டு சேம் டேல அந்த ஷூட் அப்டேட் கிடச்சிருந்தது. அதே டேல தான் வந்து நம்ம விஜயும் அங்கே விஜய் தாத்தா வீட்டுக்கு போயிருக்காரு, அதாவது விஜயோட வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்தது. ஸோ இந்த உண்மைகள்லாம் அவங்க பெற்றுட்டாங்க அப்படிங்கிறனால காவேரியும் அங்கே வருவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னும் ப்ரெக்னன்சி பற்றி அவங்க சொல்லலை. அது பற்றி ஏதாச்சும் ஒரு சின்ன நகர்வுகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ சேம் டே ஷூட் இருக்கும் அது காவேரிக்கும் அங்கே அப்படிங்கிறனால தாத்தா வீட்டில் நம்ம காவேரி, அதாவது விஜய் வீட்டில் காவேரி நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு சின்ன கெஸ் இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த அப்டேட் வந்து ஒரே நாள் நம்ம பேசணும் ரைட்டா? ஸோ இன்றைக்கி நம்ம நேற்று வைஷாலி அனுப்பிச்ச அப்டேட்டு, இன்றைக்கி குட்டியாக வீடியோ கொடுத்துருந்து இது எல்லாமே வந்து இருக்குது. ஒரே டேக்கை தான் அந்த தடவை அவங்க போட்டு காட்டுறாங்களா இல்லை பல டேக்கான வீடியோவோட வித்தியாசத்தை அவ்வளோ தூரம் கவனிக்கல. பட் இருந்தாலும் நம்ம விஜயோட அந்த சின்ன சின்ன முகபாவனைகள், மற்றவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ், அந்த ஷூட்டில் நடந்த அந்த சம்பவங்கள் பார்க்குறது எப்பவுமே சுவாரஸ்யமான விஷயம்தான். உங்களுடைய கருத்துக்கள் விஜய் வீட்டில் காவேரி நான் நம்ம முன்னாடியே போட்ட வீடியோவை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஸ்டேடியம்.